ranipet மாவட்டம் சோளிங்கர் நகர பாமக சார்பில் பாமக நிறுவனர் ராமதாஸின் 87வது பிறந்தநாள் விழா இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையிலும் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில், முனீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகளை செய்தனர். திருக்கோவில் வளாகத்தில் 87 மரக்கன்றுகள் நடப்பட்டது. தொடர்ந்து கீழாண்ட மோட்டூர் கிராமத்தில் காமராஜர் துவக்கி வைத்த பள்ளியில் பயிலும் 86 மாணவர்களுக்கு இனிப்பு, நோட்டு புத்தகம் ஆகியவை வழங்கப்பட்டது. அப்போது மாணவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வாழ்த்தி வாழ்த்து பாடல் பாடினர். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் பாமக கொடியை மாவட்ட செயலாளரும் வன்னியர் சங்க கொடியை அமைப்பு செயலாளரும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர் சாரதி, நகர செயலாளர் ஜெயசீலன், நகர தலைவர் பார்த்திபன் மற்றும் சம்பத், ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.